ஆஹா, அருமையா நம் பள்ளியை சேர்ந்த ஆறு இளம் பேச்சாளர்கள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்புல தன்னுடைய வாதத்தை அருமையா வச்சுட்டாங்க. இப்ப யார் பக்கம் தீர்ப்பு வழங்குன்னு தெரியாம நான் தான் திணறி போய் உட்கார்ந்துருக்கேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, யாரேனும் ஒருவர் ஒரு நன்மையான காரியத்திற்கு சிபாரிசு செய்தால் அதில் ஒரு பங்கு அவருக்கு உண்டு. அதே போல ஒரு தீமையான காரியத்திற்கு சிபாரிசு செய்தால் அதிலும் அவருக்கு ஒரு பங்கு உண்டு என்பதாக கூறியிருக்கிறார்கள். இந்த மாதிரிதான் ஸ்டெர்லைட் ஆலையின் ஆபத்தை உணர வச்சு அதன் மூலம் போராட்டத்தை தூண்டியது இந்த சமூக வலைதளங்கள் தான். ஆனா அதே சமூக வலைதளங்கள் தான் என்னை போன்ற மாணவர்களையும் பல விஷயங்களின் மூலமாக சீரழிக்கிறது. நம்ம இன்னைக்கு சமூக வலைதளங்கள் மூலமாக பல நல்ல விஷயங்களை கத்துக்கிட்டாலும், சீரிய சிந்தனைகளை நம்ம சிந்திக்க வச்சாலும், அதன் மூலமா நம்மளை சீர்படுத்துறோமா என்று கேட்டால் அது அரிதான விஷயம்தான். நம்முடைய சகோதரர் ஆசிப் சொன்னாங்க, நம்முடைய மனசை நம்மளே கட்டுப்படுத்த முடியலன்னா எப்படி ஒரு சாதாரண சமூக வலைதளங்களால கட்டுப்படுத்த முடியும்னு சொன்னாங்க. அது நூத்துக்கு நூறு சதவீதம் சரிதான். ஆனா எது சரி எது தவறு என்று பிரித்தறியக்கூடிய ஆற்றல் இல்லாத சிறுவர்களுக்கு அது பொருந்துமான்னு கேட்டா கண்டிப்பா பொருந்தாது. ஏன்னா இன்னைக்கு எல்லாருடைய வீடுகள்லையும் பெற்றோர்கள் மொபைல் போன் யூஸ் பண்றாங்களோ இல்லையோ, அங்க உள்ள சின்ன சின்ன வாண்டுகள் தான் மொபைல் போன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு சின்ன பிள்ளை மனசுல ஒண்ணு பதிக்கிறோம்னா அது பசுமரத்தாணில பதிஞ்ச மாதிரி பதிஞ்சுக்கும். அது எந்த அளவுக்கு கொண்டு போய் இன்னைக்கு விட்டு இருக்குன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் செய்தித்தாளை பார்த்தோம்னா நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்கள் எல்லாம் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற விஷயங்களை ஈடுபடுறாங்க நம்ம பார்த்திருப்போம். ஆனா இப்ப அப்படியா இருக்கு? செய்தித்தாளை பார்க்கும் பொழுதே நெஞ்ச பதபதக்க வைக்குது. பதினஞ்சு, பதினாறு, பதினேழு என்னை போன்ற மாணவர்கள் எல்லாம் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற மிக பெரிய குற்றங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுதே மனம் கஷ்டப்படுது. இப்படி மக்களுக்கு இடையே தரக்கூடிய வகையில பிராங்க் ஷோ, புல்லிங்கு இது போன்ற பல விஷயங்கள்ல சீரழிக்கக்கூடிய இந்த சமூக வலைதளங்கள் தேவையா என்று கேட்டால் கண்டிப்பாக தேவை கிடையாது. ஆனால் அதையும் மீறி தேவை என்றால் அரசாங்கம் அதற்கு ஏற்ற நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும், அதற்கு ஏற்ற கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும். நம்ம சகோதரர் அபூபக்கர் சொன்னாங்க, ஒருவர் தான் கேள்விப்பட்டதை ஆராயாமல் பிறருக்கு அறிவிப்பதே அவர் பொய்யர் என்ற சான்றாகும் என்பதாக சொன்னாங்க. அது இந்த காலத்துக்கு எப்படி பொருந்துன்னா, நம்ம வருஷம் வருஷம் நியூஸ் சேனல் பார்ப்போம், மழை அங்க அப்படி பெய்யுது, இங்க இப்படி பெய்யுது அப்படின்னு சொல்லுவாங்க. கழுகு பார்வையெல்லாம் காமிப்பாங்க, தண்ணி அவ்வளவு தேங்கி இருக்குன்னு. தண்ணி சிறுசா இருந்தாலும் அதை பெருசா காமிப்பாங்க, ஜூம் பண்ணி வேற காமிப்பாங்க. இது மக்களை பயப்பட வைக்குதா இல்ல அவேர்னஸ் தருதா? இது நம்ம சிரிக்க வைக்குதா இல்ல பதபதக்க வைக்குதா என்ற சிந்தனைக்கு அவன் போகணும். இப்ப இருக்கும்போது இப்படி பல விஷயங்கள்ல நம்மளை யோசிக்க வைக்குது. ஆனா பல நேரங்கள்ல இந்த சமூக வலைதளங்கள் சீர்படுத்தா சீர் அளிக்கிறா என்று பார்த்தால் முப்பது சதவீதம் வெறும் லைக்ஸுக்காகவும் ஷேருக்காகவும் இந்த பதிவிடுறாங்களே, இந்த வீடியோக்கள் எல்லாம் எழுபது சதவீதங்கள் சமூக வலைதளங்களை சீரழிக்கத்தான் செய்கிறது. மீதம் உள்ள முப்பது சதவீதம் மட்டும்தான் சமூக வலைதளங்கள் சமூகத்தை சீர்படுத்த செய்கிறது என்று கனத்த மனதோடு என்னுடைய தீர்ப்பை வழங்கி பட்டிமன்றத்தை நிறைவு செய்கின்றேன். வாய்ப்பளித்ததற்கு நன்றி.